வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாட வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல
மதகு கருப்புசாமி, பொன்னலை அம்மே, ஸ்ரீ வள்ளிலிங்க, அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. பாட்டன் புட்டன் காலத்திலிருந்து கருப்பு கொடி பட்டியில் கட்டி காத்த சாமியெல்லாம் வீரம் குறையாமல் இருக்கா. சாமி கண்டிப்பாக வரும். அதே மாதிரி சாமி ஆடுற ஆளுக வெக்கப்படாத. அப்படி நீ ஆடும்போது புருஷன் காலையில் நீ என்ன மயத்துக்கடி ஆடினேன்னு சொல்லி உன்னை அடிப்பான்னு தெரிஞ்சால் நீ பாயை சுட்டிட்டு வீட்டுக்கு போயிரு. அன்னைக்கு ஒரு ஊரில் பொண்டாட்டி ஆடினதுக்கு என்னைய வந்து உள்ள கழுத்தை பிடிக்கிறேன். நீ எதுக்கிட்ட வெண்ணமேனே சாமி அழைச்ச? அது ஏன் கழுத்தை பிடிச்சானே, அவன் பொண்டாட்டி சரியான காணா, இந்த தண்டி பொம்பளை. அவன் ஆளு வாத்த மருதமணி மாதிரி சூத்து ஊற்றி போய, அதுக்கு கருப்பு இறங்கியிருக்குந்தா இவன் கட்டி பிடிச்சிருக்கேன், பிடிக்க முடியலை. ரெண்டு பேரும் கம்மா கரையில் உருண்டு அங்கேயே வேணா 4 பேரும் காலி போய பீர் பாட்டில் உடச்சி போட்டு வந்துருக்காங்க. பிங்காம் பூரா குத்தி என்கிட்ட ரத்த கரையோட வந்து நிற்கிறேன். அதே மாதிரி வயசானவங்க ஆடினாங்கன்னா கருப்பு குடி பற்றிய இளைஞர்களை போய் அவங்கள பிடிக்கலாம், பூஜாரியை கூட்டு வந்து அவங்களுக்கு விபூதி போட சொல்லலாம், எலும்பு சம்பளத்தை கூட வாயில் வச்சு நீ திணிக்கலாம். வயசானவங்க ஆடினா வயசு புள்ள ஆடும்போது எவனாவது அங்கே போனேன்னா மணிக்கட்டோட ஒடிச்சே வருவேன். வயசு புள்ள ஆடும்போது அங்கே தான் போகிறேன் 500 பேரும். அன்னைக்கு ஊர் அம்பலாரை கூப்பிட்றேன், அம்பலார் ஐயா இங்கே இருந்தாலும் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இளைஞர் ஊரா அந்த வயசு புள்ள ஆடுறதை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்றேன். அம்பலார் தான் மொதல் ஆளா அங்கே நிற்கிறாப்புல இருக்கணும் தம்பியா பேத்தி மாதிரின்னு. அதனால சாமி அழைப்போம். ஹலோ தத்துருவமா இங்க வரப்போகுது.
சேதுபதி நாட்டு, சேதுபதி நாட்டு, அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு சடையம் பின்னலிட என் சிவகங்க சீமைய கட்டி காத்த என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி பொன்னலைய கூட்டிக்கிட்டு இந்த கருப்பு குடி பட்டியில வீரம் குறையலடா. இந்த பொன்னழகி இந்த ஊரை ஆட்சி செய்கிறேன் என்று சொல்லி கருப்பு குடியில வெட்ட வழி பொட்டலில நீ கொஞ்ச நேரம் மகிழி போட்டு விளையாட வா வா வா.
அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவன் கருப்பு குடி வட்டியில நீ தரும முனின்னு பேர் வாங்கினப்பு பம்ப நிறைச்சவன் என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத தரும முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டாட்டா. நாரே பறக்க முடியாத கம்மாயா, உனக்கு ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல 48 மட பாஜானா. இன்னைக்கு ராமநாட்டு எல்லைய விட்டு கிளப்புதுடா கருப்பேஞ்சங்குதுரே. உன் காலுக்கு சலங்கையிட்டு ராமநாட்டு கருப்பையா உன் இடமணிய மேமாட்டுடா. ஆதிகாலம் நம்ம ஐயாக்கா உள்ள காலம். இந்த கருப்பு கொடி பட்டியில பாட்டை மூட்டையும் காலத்துல இந்த ஊர்ல எப்படி இருந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க? குடிக்க உரல் இல்லே உங்களுக்கு, ஆதி காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பெரங்கோடியாக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா அவன் பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டையும் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிருமுன்னு கருப்பு குடி வட்டியில 12 வருஷம் பாராமலை இல்லே. அப்ப கம்மாகரை எல்லாம் இங்க கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப ஊருல மூத்த அம்பலத்துக்கு சாமி இறங்கிட்டா தலைய குலுக்கி ஆடையில கருப்பு குடி வட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கிற ஒடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை ஒடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நாளையில கருப்பு குடி வட்டியில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த கருப்பு குடி சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு நம்ம கிளவி சொன்னுச்சான். நம்ம சாமிக்கெல்லாம் இங்க மாலையும் பூஜை ஜாமானும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி கருப்பு குடியில் நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வர ஏத்தி என் பொன்னழகிக்கு வளர்த்த காரி மாட ரெண்ட பூட்டிய மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணமா அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கருப்பனுக்கு தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கும் அன்னக்கல்லு ரோட்டுக்கும் என் பெரிய கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் மதுரை தெருமுட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே தீ ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்ட பூட்டிய அங்க கனத்த வார ஏத்தி ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனுதினமும் மண்டியிட்டு வேண்டிய கருப்பு குடி வட்டியில் இருக்க என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். கருப்பு குடி வட்டியில் இருக்க சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. வீரம் பத்தலே கருப்பு குடியில இருக்க சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி துள்ளி வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையல பேயடிக்க விட போறையா? 1000 பாட்டுல சாராயம், 1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயம் என் சீமா பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா. கருப்பு குடி வட்டியில சுருட்டு வாடா அடிக்குதுடா. மதுரை பாண்டி முனி கொஞ்ச நேரம் விளையாட வராண்டா. டேய் கள்ளி சரி நல்ல கம்மாயா, நான் தினமும் வணங்கிய கள்ளிசரி நல்ல கம்மாயா. ஏ பொல்லாத உடமாரமா 600 நல்ல வருஷமா உனக்கு சீமா கருவ உடமரந்தாம் படுக்கு என்னை நாடு ஒரு பேரு வாங்க வச்ச என் கலிசரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் இங்க இருக்கக்கூடிய வள்ளிலிங்கத்தையும் உன் தங்கச்சி பொன்னழகியும் மதகு கருப்பனை கூட்டிக்கிட்டு ஒத்தாங்கரைய விட்டு புறப்படுதுடா கலிசரி காளி முனி ஐயா. 18ஆம் படி பெரிய கரும்பு, 18ஆம் படி பெரிய கரும்பு ஆளுயர விச்சருவா உனக்கு லேசா ரசையாதுடா கீநாட்டு புடியருவா. அந்த 18 லாடர்களையும் படிக்கட்டாக்குனது உண்மையாண்டா. கொஞ்ச நேரம் நான் வீரம் குறையல. கருப்பு கூடி பட்டி மக்களுக்கு நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி நீ அறிஞ்ச விபதியும் நீ எரிஞ்ச ஈட்டியும் வீண் போகாதுடா 18ஆம் படியா. கொஞ்ச நேரம் இங்க உள்ள என் கருப்பனையும் என் வள்ளிலிங்க என் பொன்னலைய கூட்டிக்கிட்டு இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
உடியாமா உடியா உடியா உடியா. தங்க நல்ல தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சதிராட வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாட வீச்சருவா சாமி வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புடியருவா என் விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாட விச்சருவா சாமி விச்சருவா.
கூப்பிட்டது கேட்கலையா என் பொன்னழகிய அந்த மதகு கருப்பனும் கொஞ்ச நேரம் விளையாடு.
தாயே உடியா உடியா உடியாமா உடியா உடியா.
அந்த நல்ல புடியாருவா சாமி புடியாருவா ஆர்ப்பரிக்கும் உன் வீச்சருவாட்டா. அந்த கீழாட விட்டு கொஞ்ச நேரம் கிளப்புறா கருப்பு கொடி மட்டியில என் கருப்பனோட வீரத்தையும் இந்த நாட்டு மக்காரியன்னு கொஞ்ச நேரம் விளையாடுறா போட்டா.
தகடல்ல புடியருவா சாமி புடியருவா சதிராட சட்டையடா உனக்கு சட்டையடா சட்டையடா டை.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடம்.
தட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவா சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு என் உதிரி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஒட்டி வைக்க கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரம்புவி சல்லடமா சாமி சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு முல்லா பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஒட்டி வைக்க கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரம்புவி சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வாராண்டா எங்க கருப்பு வரதையள்ளி தாராண்டா எங்க கருப்பு.
வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாடா எங்க கருப்பு வரதையள்ளி தந்துட்டாடா எங்க கருப்பு.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வாராண்டா எங்க கருப்பு. உட்காரு உட்காருங்கம்மா, அப்படியே உட்காருங்க உட்காருங்க.
சாமி பாட்டு படித்ததுக்காக தம்பி ஐயா அவர்லாம் 51 ரூபா அன்பளிப்பு. திருப்பி வந்து 7 கரகம் வச்சு கூப்பிடும்போது இதே சாமியெல்லாம் ஆடி வரணும். அதனால் சாமியை பூரா கொஞ்சம் இறங்கி அதுக்கப்புறம் இந்த நாட்டு மக்கள் உன் வீரத்தை அறிஞ்சிருக்கு, துடியாக இருக்குது இந்த கருப்பு கொடி பட்டியல சாமி. அப்படியே உட்காருங்க, அங்கேயே உட்காருங்க. அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அன்பு சகோதரி எங்களது துவரங்குறிச்சியை சேர்ந்த புஷ்பலதா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
நேத்து பூத்தாளே ரோஜா மொட்டு பறிக்க கூடாதோ லேசா தொட்டு. நேத்து பூத்தாளே ரோஜா மொட்டு பறிக்க கூடாதோ லேசா தொட்டு. கட்டி போடாத குமரி சிட்டு கண்கள் பாடாதோ தாளம் தொட்டு. நேத்து பூத்தாளே ரோஜா மொட்டு பறிக்க கூடாதோ லேசா தொட்டு.
அதற்கு அடுத்தபடியாக தெள்ள தெளிவாக இங்கே ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது அம்மன் ஆடியோஸ் கருப்பு கொடிப்பட்டி அம்மன்.